இந்த கரூர் சம்பவம் குறித்து அஜித் வந்து சொல்லியிருக்காரு, இது தனிப்பட்ட முறையில் அவர் மட்டுமே பொறுப்பாக மாட்டாரு, கூட்டம்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி. அஜித்தோட கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நடிகர்கள் இவ்வளவு நாள் கழிச்சு அவர் சொல்றாரு, எதுக்காக சொன்னாரு என்னன்னு தெரியல. அவர் ஒரு வேளை என்ன திரும்ப ஷூட்டிங் போக போறாருன்னு நினைக்கிறேன். ஏன் கார் ரேஸ் அது இதில் இருந்தார், இப்போ ஷூட்டிங் போக போறாரு. இப்போ அஜித் ஒரு இப்போ சில பத்திரிகைகள் நீங்கள் தான் போட்டேன், அஜித் சினிமா உலகிலிருந்து விலகுகிறாரா அப்படின்னு இருக்கும். இப்போ ஒரு கருத்தை சொல்லி அவர் பேச்சை நீங்கள் எல்லாத்துலையும் போடுற மாதிரி ஆக்கிட்டார். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
இந்த கரூர் சம்பவம் குறித்து அஜித் வந்து சொல்லியிருக்காரு, இது தனிப்பட்ட முறையில் அவர் மட்டுமே பொறுப்பாக மாட்டாரு, கூட்டம்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி. அஜித்தோட கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நடிகர்கள் இவ்வளவு நாள் கழிச்சு அவர் சொல்றாரு, எதுக்காக சொன்னாரு என்னன்னு தெரியல. அவர் ஒரு வேளை என்ன திரும்ப ஷூட்டிங் போக போறாருன்னு நினைக்கிறேன். ஏன் கார் ரேஸ் அது இதில் இருந்தார், இப்போ ஷூட்டிங் போக போறாரு. இப்போ அஜித் ஒரு இப்போ சில பத்திரிகைகள் நீங்கள் தான் போட்டேன், அஜித் சினிமா உலகிலிருந்து விலகுகிறாரா அப்படின்னு இருக்கும். இப்போ ஒரு கருத்தை சொல்லி அவர் பேச்சை நீங்கள் எல்லாத்துலையும் போடுற மாதிரி ஆக்கிட்டார்.
இந்த கரூர் சம்பவம் குறித்து அஜித் வந்து சொல்லியிருக்காரு, இது தனிப்பட்ட முறையில் அவர் மட்டுமே பொறுப்பாக மாட்டாரு, கூட்டம்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி. அஜித்தோட கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நடிகர்கள் இவ்வளவு நாள் கழிச்சு அவர் சொல்றாரு, எதுக்காக சொன்னாரு என்னன்னு தெரியல. அவர் ஒரு வேளை என்ன திரும்ப ஷூட்டிங் போக போறாருன்னு நினைக்கிறேன். ஏன் கார் ரேஸ் அது இதில் இருந்தார், இப்போ ஷூட்டிங் போக போறாரு. இப்போ அஜித் ஒரு இப்போ சில பத்திரிகைகள் நீங்கள் தான் போட்டேன், அஜித் சினிமா உலகிலிருந்து விலகுகிறாரா அப்படின்னு இருக்கும். இப்போ ஒரு கருத்தை சொல்லி அவர் பேச்சை நீங்கள் எல்லாத்துலையும் போடுற மாதிரி ஆக்கிட்டார். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
இந்த கரூர் சம்பவம் குறித்து அஜித் வந்து சொல்லியிருக்காரு, இது தனிப்பட்ட முறையில் அவர் மட்டுமே பொறுப்பாக மாட்டாரு, கூட்டம்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி. அஜித்தோட கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நடிகர்கள் இவ்வளவு நாள் கழிச்சு அவர் சொல்றாரு, எதுக்காக சொன்னாரு என்னன்னு தெரியல. அவர் ஒரு வேளை என்ன திரும்ப ஷூட்டிங் போக போறாருன்னு நினைக்கிறேன். ஏன் கார் ரேஸ் அது இதில் இருந்தார், இப்போ ஷூட்டிங் போக போறாரு. இப்போ அஜித் ஒரு இப்போ சில பத்திரிகைகள் நீங்கள் தான் போட்டேன், அஜித் சினிமா உலகிலிருந்து விலகுகிறாரா அப்படின்னு இருக்கும். இப்போ ஒரு கருத்தை சொல்லி அவர் பேச்சை நீங்கள் எல்லாத்துலையும் போடுற மாதிரி ஆக்கிட்டார்.